ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கெல்லாம் அவன் பல வாய்ப்புகளை கொடுக்கிறான். ஒவ்வொரு வாய்ப்புகளும் நமது வாழ்க்கையை அழகுபடுத்துவதற்கும் ஜொலிக்க வைப்பதற்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டவர்கள்தான் உண்மையிலேயே பாக்கியமானவர்கள். நான் எதிர்பாராத விதத்தில் அல்லாஹ் நான் சரியாகிற நசீபை தந்து விடுவான். நமக்கே தெரியாது எங்கே போனால் என்ன கிடைக்கும், யாருக்கும் புரியாது. மனிதர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அங்கே அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுப்பான். நசீபுகள் எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் கேட்டால் மூசா நபியை நான் சொல்வேன். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் இருட்டில் வந்தபோது வெளிச்சம் வேணுமே என்று நெருப்பெடுக்க வருகிறார்கள். எங்கோ தூரத்தில் நெருப்பு தெரிகிறது. நெருப்பை எடுத்து போனால் வெளிச்சம் காட்டி ஊறு போகலாமே என்று தன் மனைவியை நிறுத்திவிட்டு வெளிச்சம் தெரியும் இடத்தில் நெருப்பு எடுக்க வந்த மூசா நபிக்கு அங்கே அல்லாவே கிடைத்தான். நெருப்பெடுக்க வந்த மூசா நபிக்கு அல்லாஹ் கிடைத்தான். அவன் பாக்கியம் எப்படிப்பட்டது, அவன் தேர்ந்தெடுக்கிற விதம் எப்படிப்பட்டது என்பதை அந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். நாம் எங்கோ போவோம், அல்லாஹ் எதையோ கொடுப்பான். அது அவனுடைய அருள். எத்தனை பெரிய மனிதர்களை அவன் தேர்ந்தெடுத்த விதம் மிக ஆச்சரியமாக இருக்கும். எங்கோ போய் கொண்டிருப்பவர்களை எங்கேயோ அல்லாஹ் கொண்டு இணைத்து விடுவான். வாழ்க்கையை தேடி ஓடும் இடத்தில் வல்லவனே கிடைத்து விடுவான். ஓடுவதெல்லாம் வாழ்க்கையை தேடி. அங்கே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த மனிதர்களை தேர்ந்தெடுக்கிற இடமாக அதை மாற்றி விடுவான். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வரவில்லை, ஏதோ ஒரு காரியமாக வந்திருக்கிறார். துஃபைலு தௌசிங்கிறவர், அவர் ஏதோ ஒரு காரியம் அவர் வந்தார். அவர் பெண்ணம்பெரிய கவிஞர், பெண்ணம்பெரிய கவிஞர், அரபி இலக்கியத்தில் தேர்ச்சி பெற்றவர், தௌசி என்ற கோத்திரத்தில் பிறந்தவர் துஃபைலு தௌசி. அவர் கவிஞர் என்பதால், இலக்கியம் நிறைந்தவர் என்பதால் நபிபெருமானாரினுடைய வார்த்தைக்கு பின்னால் அவர் அடிமைப்பட்டு விடக்கூடாது என்று பல பேர், முகமது நபி இருக்கிறார்கள், அவர் சூனியக்காரர், செய்வினைக்காரர், அவர் ஏதாவது உங்களை மாற்றி விடுவார் என்று சொன்னபோது அவர் காதுக்குள்ளே பஞ்சு வைத்து கொண்டார். எதுக்கு இந்த விவகாரமும் வம்பும், காதுக்குள்ள செய்தி போனாதான பிரச்சனை என்று காதுக்குள்ளே பஞ்சு வைத்து கொண்டார். காதை அடைத்து விட்டு நடமாடுகிறார். இந்த மக்களின் வார்த்தைகளை அவர் ஏதோ ஒரு வகையில் நம்பிவிட்டார்.
யதார்த்தமாக ஒரு காரியங்களில் அவர் ஈடுபட்ட போது அவர் சுய தேவைகளை பூர்த்தி செய்ய காதிலிருந்து பஞ்சை எடுத்து அவர் தயாராகிற போது உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகின்ற திருக்குர்ஆனின் வார்த்தை வரிகள் அவர் காதுக்குள்ளே போக அந்த வார்த்தையால் ஈர்க்கப்பட்டு எங்கிருந்து இந்த சப்தம் வருகிறது என்று கேட்டார். இந்த இடம் என்ற போது ஓடி வந்தார் வள்ளல் நபியின் தர்பாரில். மீண்டும் ஓதச் சொன்னார். கேட்கிறார். கேட்டுவிட்டு அவர் வியந்தார், ஆச்சரியப்பட்டார். என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வரிகளை நான் கேட்டதில்லை. நான் எத்தனையோ அரபி இலக்கியம் தெரிந்தவன், கவிகள் நடைபுரிந்தவன், எனக்கு தெரியும் இந்த வார்த்தை மனித சொற்கள் அல்ல என்றார். என்பது மாத்திரமல்ல, உங்கள் கரத்தை தாருங்கள் என்றார். அந்த கையை பிடித்து முத்தமிட்டு திருக்கலிமாவை சொல்லி அவர் சொன்னார், இந்த காரியம் மிகப்பெரியது, எனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? செல்லுங்கள், உங்கள் ஊரில் இந்த வார்த்தையை கொண்டு சேருங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம். என் காதுக்குள்ளே இந்த செய்தி விழக்கூடாது என்று பஞ்சு வைத்து வந்தவரை அல்லாஹ் கேட்க வைக்க வேண்டும் என்று நினைத்த போது பஞ்சை கூட வெளியே தூக்கி வீசினார். கேட்க வைத்தான். ஏதோ ஒரு காரியமாக வந்தவருக்கு ஹிதாயத்தை கொடுத்து அனுப்பினான் அல்லாஹ். ஹிதாயத்தை கொண்டு அந்த கூட்டத்திற்கு போனவருக்கு அங்கே கிடைத்த பரிசுகளும் கிடைத்த வாய்ப்புகளும் எப்படிப்பட்டது? உலகம் போற்றுகின்ற அபூ ஹுரைரா அவர் கையால் கலிமா சொல்லி முஸ்லிமானார். உலகம் போற்றும் அபூ ஹுரைராவுக்கு அவரை கொண்டே ஹிதாயத்து கிடைத்தது. இன்னைக்கு துஃபைலு தௌசி பல பேருக்கு தெரியாது, அபூ ஹுரைரா எல்லோருக்கும் தெரியும். அபூ ஹுரைராவை கொண்டு சேர்த்த இடத்தில் துஃபைல் நிற்பார். நான் சொல்ல வரும் செய்தி இதயத்தில் பதித்து விடுங்கள். உங்களை என்னை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க நினைக்கிற போது, தெய்வீக வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று அவன் திட்டமிட்ட போது, நான் விலகியே ஓடினாலும் என் முன்னற்றி ரோமத்தை பிடித்து இழுத்து கொண்டு அவன் வாசலில் அவன் நிறுத்தி விடுவான். எத்தனை பேருக்கு அப்படி அவன் நிறுத்தி அழகு பார்த்தான். வேண்டாம் என்று விரண்டோடியவர்களை, குடிபோதையில் மயங்கி கிடந்தவர்களை, திருடுவதற்காக படியேறியவர்களை நீங்கள் பார்த்தால் சொல்வார் வரலாற்றுக்குள்ளே, ஃபுலைல் இப்னு ஐயால் திருடுவதற்கு படியேறினார், திருடுவதற்கு படியேறினார், ஓட்டை பிரித்தார், உள்ளே குதிக்க முனைந்த போது அங்கே அலம் யஅனிலில்லதீன ஆமனு அந்தக்ஷா குலூபும் லிதிக்ரில்லா, அல்லாஹுவனுடைய நினைவை கொண்டு இன்னும் உள்ளத்தில் அச்சம் வருவதற்கு நேரம் வரவில்லையா? அலம் யஅனிலில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னுமா உள்ளத்தில் அல்லாஹ்வின் அச்சம் இல்லை என்ற திருக்குர்ஆனை அங்கே ஒரு பெண் ஓத வாசலை இருந்து மாடியிலே ஏறி சுவர் ஏறி குதிக்க நினைத்தவர் ஓட்டை பிரித்து உள்ளே குதிக்க முனைந்த போது திருடுவதற்காக அந்த திருவசனம் அவரை திகைக்க வைத்து மாற்றி வழியாக இறை நேசராக ஆக்கியது. எத்தனை பேர் போதையில் மங்கி கிடந்தவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை மாத்திரமல்ல விலாயத்தை கொடுத்தான். நான் விரும்பினேனோ இல்லையோ, அவன் என்னை சூஸ் பண்ணுகிற போது, தேர்ந்தெடுக்கிற போது ஆயிரம் அழுக்குகளிலிருந்து அவன் நம்மை தேர்வு செய்து தெளித்து எடுக்க வருகிற போது என் சக்திக்கு மீறி என்னுடைய இதயத்தில் அவன் வெளிச்சத்தை பாய்ச்சி விடுவான். அது ஒரு நசீப், அவன் கொடுக்கிற வாய்ப்புக்கள். அந்த வாய்ப்புக்களை எல்லாம் வந்தபோது பயன்படுத்தும் இடத்தில் நீங்களும் நானும் வாழ தௌஃபீக் செய்வானாக. அவன் தேர்ந்தெடுத்த பின்னால் அதற்கு பின்னால் இன்னொரு வாழ்க்கைக்கு அழகிருக்க முடியாது. எனவே அவனுடைய இந்த வழியில் குர்ஆனை ஓதும் இடத்தில், திக்ருகளை செய்யும் இடத்தில், அவனை இதயத்தில் வைத்து பார்க்கும் இடத்தில், அவனிடத்திலேயே கையேந்தும் இடத்தில், அவனை மறக்காது வாழ்கிற வாழ்க்கைக்கு முன்னால் நாம் இருந்து விடுவோம் என்று சொன்னால் நம்மை மாத்திரமல்ல, நம்மை பார்ப்பவர்களின் உள்ளத்திலும் வெளிச்சம் ஏற்படும். நாம் சுத்தமானால் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, தேர்ந்தெடுப்பானாக. அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புக்கள் எல்லாம் நமக்கு ஆயிரம் தடவை அதன் கதவுகளை திறந்து வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.